அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெளிவந்த நியூஸ் வந்து ரொம்பவே ஒரு அதிர்ச்சிகரமாக இருந்துச்சுங்க. ஏன்னா இது ஏன் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு பார்க்கணுன்னா, இது தொடர்புடைய பல்கலைக்கழகம் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டிங்க. இங்கே இன்றைக்கி நடந்துகிட்டு இருந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா, இதில் இண்டஸ்ட்ரியல் லா இந்த எக்ஸாம் பேப்பர் இன்றைக்கி லீக்காக இருந்த காரணமாக தேர்வுகள் நிறுத்தி வைக்கப்பட்டு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. மீதி முப்பதாம் தேதிக்கு போஸ்ட்போன் பண்ணிருக்கிறாங்க. இது சம்பவம் நடந்து தடுத்து நிறுத்தினாங்க, அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இது நடத்திருக்காத பட்சத்தில் இது பாருங்கள். ஏன்னா இதற்கு முன்னாடி TNSET நோடல் ஏஜென்சியை இவங்க தான் அப்பாயின்மெண்ட் பண்ணிருந்தாங்க. இந்த தேர்வு நடத்தும் பொறுப்பானது தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வு நடத்தும் பொறுப்பானது மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் தான் இருந்துச்சுங்க. அவங்களோட அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டாங்க. அதன் பின்னால் பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக, ஏன்னா நிறைய முறைகேடு புகார்கள் தொடர்ந்து மத்திய அரசுக்கும் யூஜிசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பப்பட்டு அதன் காரணமாக பல ரெய்டுகள் நடத்தப்பட்டு தான் அந்த நிர்வாக காரணங்களாக பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜிஓ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒரு ஜிஓ போட்டு கொடுக்குறாங்க. ஜிஓ இரநூத்தி எழுபத்தெட்டு படி இந்த பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் TNSET தேர்வை நடத்தி அதற்கான முடிவுகளை வெளியிடும் பொறுப்பை ஏற்று நடத்துன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ நம்மளுக்கு ரொம்பவே அதிர்ச்சிகரமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வானது மற்ற தேர்வுகள், ஏன்னா அந்த மற்ற யூனிவர்சிட்டி நடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் இப்போ வந்து இது ஆசிரியர் தேர்வுக்கு, அதாவது உதவி பேராசிரியர் தேர்வுக்கு யாரெல்லாம் தயாராகிட்டு இருக்காங்களோ அது நிஜமாலுமே எனக்கே ஒரு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா இதை நம்பி தான் பல லட்ச இப்போ லட்சக்கணக்கான தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருந்தாங்க. அதுலேயும் ஒரு சில முறைகேடுகள், ஏன்னா இப்போ எல்லாத்துலேயுமே அந்த இப்போ இந்த பழக்கம் காணப்படுதுங்க. இதில் பார்க்கும்போது இப்போ இப்போ அவங்க வெளிப்படையாகவே நிறுத்தி வச்சது கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. ஏன்னா இதே நம்பி லைஃபாக நினச்சி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு அந்தளவுக்கு பெருசாக பேக்ரவுண்ட் சோர்ஸ் அதிகமாக இல்லைனாலும் எக்ஸாம் வந்து எப்படியாச்சும் முட்டி மோதி பெரிய லெவலில் வந்துட மாட்டோம்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதுலேயுமே சில, ஏன்னா இப்போ இதற்கான முடிவுகள், ஏன்னா இப்போ சம்மந்தப்பட்ட பணியாளர்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது பார்க்கும்போது தான் எந்த மட்டத்தில் இதுக்கான அந்த நிகழ்வுகள் நடந்துன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்குங்க. நல்ல வேளை இப்போ இதே கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கும்போது அப்போ டிஎன் செட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முறைகேடுகள் தொடர்பாக பல்வேறு, ஏன்னா அப்போ நிறையா தேர்வுகள் வந்து சண்டைக்கு வந்தாங்க. ஏன்னா இல்லை மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி தான் நடத்தணும், ஏன்னா இதுக்கான முழு தகுதி அது இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போல்லாம் பார்க்கும்போது அது மாதிரி தேர்வர்கள் அப்போ எது மாதிரி மூவ் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தெரிய வருதுங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து கமெண்ட்ஸ்லேயும் போட்டு வச்சுருங்க. மற்றபடி காமனாகவுமே அவங்க அந்த வெளிப்படையாகவே வந்து கொஞ்சம் ஹார்டாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இல்லை இது வந்து மனோன்மணி சுந்தரத்துக்கு அவப்பேரை ஏற்படுத்தும் பொருட்டுன்னு. சரி, அப்போ அந்த மாதிரி தேர்வர்கள் இதற்கு என்ன விளக்கம் தரப்போகிறான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தாங்க அடித்தோம். இருந்தாலும் இப்போ சரி இதை மாற்றி இப்போ டிஆர்பி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயுமே அந்த வினைத்தா வினாத்தாளில் பல்வேறு இந்த குளறுபடிகள் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த மார்ச் மாதத்தில் எக்ஸாம் நடத்தி முடிச்சுட்டு அதுக்கான அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஏகப்பட்ட தேர்வர்கள் வந்து பல்வேறு அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இன்னுமே ரிசல்ட்டு எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க. இந்த நிலையில தான் இன்றைக்கி வந்துச்சுங்க. ஏன்னா இந்த இது ஒரு நியூஸ் மட்டும்தான் வந்திருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது இல்லைங்க. நியூஸ் சேனல் வந்திருக்கு, தினத்தந்தியில் வந்திருக்கு, மாலை மலரில் வந்திருக்கு. ஏன்னா எல்லா இதுலேயுமே நம்மளுக்கான இந்த சோர்ஸ் வந்திருக்குங்க. அதன் அடிப்படையில் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இந்த நியூஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த உங்களுடைய ஒப்பீனியனை வந்து பார்த்திங்கன்னா இந்த கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஒரே ஒரு ஆறுதல் என்னென்னா, நல்ல வேளை TNSET எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க நடத்தாமல் போகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். நன்றி, வணக்கம்.